ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை குரங்கு மந்திரி. வாங்க பார்க்கலாம். ஒரு வாட்டி ஒரு புத்திசாலி அறிஞர் ஒருத்தர் காட்டு வழியாக நடந்து போயிட்டுருக்காரு. அப்போ அங்கே ஒரு குரங்கு படுத்திருக்கிறத பார்க்குறாரு. விளையாட்டு அதோட வாலை மிதிச்சிடுறாரு. அப்போ தான் தெரிஞ்சது படுத்துட்டு இருந்தது குரங்கு இல்லை, அது ஒரு அரக்கன் அப்படின்னு. ரொம்ப கோபமான அந்த அரக்கன் தன்னோட வாலை மிதித்த அந்த அறிஞரை நீ குரங்கா மாறிப்போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. உடனே அந்த அறிஞர் குரங்கா மாறிடுறாரு. சிறுபிள்ளை போல தான் செஞ்ச தவறுனால இப்படி குரங்கா மாறிட்டோமேன்னு வருத்தப்படுறாரு. அந்த அறிஞர் அந்த காட்டிலேயே வாழ ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு நாள் அந்த பக்கமாக வந்த பயணிகள் ரெண்டு பேர் ஒரு மரத்துக்கடியில் தங்கி ஓய்வெடுக்கிறாங்க. அதில் ஒரு பயணி சொல்கிறாரு, நாளைக்கு நம்ம அரண்மனையில் ஒரு போட்டி நடக்க போகுதான், அதில் யார் தங்களோட அறிவை காட்டி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்க போகிறதா அரசர் அறிவிச்சிருக்காருன்னு சொல்கிறாரு. மரத்துக்கு மேலே இருந்த குரங்கு இதை கேட்குது. அப்போ போட்டியில் நம்மளும் கலந்துக்கலாம் அப்படின்னு நினைக்குது. உடனே பட்டணத்துக்கு போன அந்த குரங்கு போட்டி நடக்கிற இடத்துக்கு போகுது. அங்கே போட்டிக்கு தயாராக வந்திருந்த அறிஞர்கள் நிற்கிற வரிசையில் அதுவும் போய் நிற்கிது. அதை பார்த்த காவலர்கள் எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த குரங்கு போட்டிக்கு பதில் எழுதுகிற அந்த ஓலையில தன்னோட பேரை எழுதியிருந்ததை பார்த்ததும், இந்த குரங்குக்கு வாய் பேச முடியலனாலும் எழுதி புரிய வைக்கிற திறன் இருக்கு, அதனால இதுவும் போட்டியில கலந்துக்கலாம் அப்படின்னு அறிவிச்சாங்க. போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்த அரசர் முதல் கேள்வியை கேட்கிறாரு. எது கனமானது, இறகா இல்லை கல்லா அப்படின்னு கேட்கிறாரு. எல்லா அறிஞர்களும் தங்களுக்கு தெரிஞ்ச விடைகளை எழுதினாங்க. சில பேர் அறிவியல் பூர்வமாக கூட எழுதினாங்க. ஆனா குரங்கு என்ன எழுதுனது? அது சூழ்நிலை பொறுத்தது. இலகுவான மனசு குற்ற உணர்ச்சியாக இருந்தது அப்படின்னா கனமா மாறிடும் அப்படின்னு எழுதி கொடுக்குது அந்த குரங்கு. வித்தியாசமான அணுகுமுறையை பார்த்த அரசர் குரங்கை கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அரசர் தன்னோட இரண்டாவது கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு பசியோட இருந்த முதியவருக்கு முன்னாடி அரசு கஜானாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு தங்க நாணயத்தை வச்சுட்டு, இப்ப இதை யாருக்கு கொடுப்பீங்க, அரசருக்கா இல்ல பசியில இருக்கிற முதியவருக்கான்னு கேட்கிறாரு அரசர். எல்லா அறிஞர்களுமே அரசரை விட பசியோட இருக்கிற முதியவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு குரங்கு என்ன விடை எழுதியிருக்கும்னு எல்லாருமே ஆவலா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப அரசர் குரங்கு எழுதியிருந்த அந்த ஓலையை எடுத்து படிக்கிறாரு. அதுல இந்த நாட்டுல ஒருத்தர் பசியோட இருக்கிறது அந்த அரசரோட தவறு. அவர் கஜானாவில் இருக்கிற பணத்தை எடுத்து பசியோட இருக்கிறவங்களுக்கு சோறு போடக்கூடாது. ஆனா கஜானாவை எதுக்கு அரசருக்கு கொடுக்குறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நாட்டில் இருக்கிற வரிகளை குறைச்சி அதே நேரத்துல கஜானாவை வருமானம் உயர்த்தி யாருமே பசியோட இருக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். அதனால அந்த பணத்தை அரசருக்கு கொடுத்து அந்த முதியவருக்கு பசி ஏற்படாத வண்ணம் அவருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்க வழி செய்யணும்னு அதில் எழுதியிருந்தது.
அப்பதான் நடுநிலையா இருந்து யோசிக்கிற குரங்குக்கு மந்திரியா வர்றதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சது. அரசர் தன்னோட மூணாவது கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாரையுமே அரண்மனைக்கு அருகில் இருக்கிற அந்த மாந்தோப்புக்கு கூட்டிட்டு போய் அங்க வாடி போயிருக்கிற மாமர செடிகளை காமிச்சு இது எப்படி வளமான செடியா மாத்தலான்னு கேட்கிறாரு. அதுக்கு நிறைய பேர் இது பெரும் பகுதி செத்து போச்சு, அதனால இதை எடுத்துட்டு புது மாமர செடியை இங்க வைக்கலான்னு ஆலோசனை சொல்றாங்க. ஆனா குரங்கு மட்டும் செடியை பார்க்கவே இல்லை. அதே மாதிரி வாடி இருந்த அந்த மற்ற செடிகளோட வேர் பகுதியில இருக்கிற அந்த மண்ணை ஆராய்ஞ்சு பார்க்குது. அடுத்ததா வளமா செழிப்பா வளர்ந்துருக்கிற செடிகளோட வேர் பகுதியில இருக்கிற மண்ணையும் ஆராய்ஞ்சு பார்க்குது. அதுக்கப்புறமா தன்னோட ஆலோசனைய ஓலையில எழுதிச்சு அந்த குரங்கு. அதுல என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, இந்த செடியை சுலபமா காப்பாத்திரலாம், நான் நல்ல செடி அப்புறம் வாடி போன செடிகளோட மண் வளத்தை பார்த்தேன், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு, அதனால மண்ணுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா இந்த வாடி போன செடிகள் மேல அதிகமா நிழல் விழுகுது, அதனாலதான் கொஞ்ச நாள் நல்லபடியா வளர்ந்தாலுமே மரமாகிற அளவுக்கு போதிய வெளிச்சம் இந்த செடிக்கு கிடைக்கல. அதனால இந்த செடியை பிடுங்கி நல்ல வெளிச்சமா சூரிய ஒளி படுற இடத்துல நட்டு வச்சா இந்த செடியே நல்ல மரமா மாறும்னு எழுதியிருந்தது. அதுக்கப்புறமா குரங்கு தான் மந்திரி அப்படின்னு போட்டி நடத்தின எல்லாருமே சொல்லிட்டாங்க. உடனே ராஜா நமக்கு நல்ல மந்திரி கிடைச்சிட்டாரு, இதை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மூட்டை நிறையா பொரிய குரங்கு கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் சமமா பகுந்து பிரிச்சு கொடு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த குரங்கு எல்லாருக்குமே முதல்ல கொஞ்சம் பொரிய மட்டும் கொடுக்குது. அதை பசியோட இருந்தவங்க வேகமா சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னொரு தடவை பொரிய கொடுக்குது. திரும்ப பொறி வேணும்னு கேட்டவங்களுக்கு கொஞ்சம் பொரிய மட்டும் கொடுக்குது. இதை பார்த்த அரசருக்கு குரங்கோட அறிவும் பகுத்து கொடுக்கும்போது பசியோட இருந்தவங்களுக்கு அதிகமாகவும் பசி இல்லாதவங்களை கண்டுபிடிச்ச விதத்தையும் பார்த்து குரங்கையே தன்னோட மந்திரியா நியமிச்சிடுறாரு. அடுத்த நிமிஷமே அந்த குரங்கு திரும்ப அறிஞரா மாறிடுச்சு. மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சாரு. அவருக்கு இருந்த சாபம் அதுவாவே நீங்கிருச்சு. இதை பார்த்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஹாய் குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்ம எந்த வேலைகளை செய்யும் போதும் அப்படியே மேலோட்டமாக சாதாரணமாக பார்த்து செய்யக்கூடாது. நம்மளுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி அந்த உள்ளர்த்தத்தையும் நம்ம புரிஞ்சு அந்த வேலைகளை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு நாளும் வெற்றி தான். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.